உபாகமம் 28வது அதிகாரம் 58லிருந்து 61 வரையில வசனங்களை வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் என்னும் மகிமையும்
உன் தேவனா
ம்
பயங்கரமான நாமத்திற்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படியெல்லாம் நடக்க கவனமாயிராவிட்டால்,
ம் ம் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ மண் ஓடுக்கு ஒத்தா இருக்கிறாய், நான் தான் உன்னை உருவாக்குறேன், நீ என்ன செய்யணுமா, எனக்கு பயப்படணும்னு. ஏன் பாவம் செய்யறாங்க மனுஷன் மனுஷி? தேவ பயம் இல்லை. நீ எனக்கு பயப்படும் படிக்குன்னு சொல்லப்பட்டு. அடுத்த வசனம்.
கர்த்தர் நீங்காத பெரிய வாதைகளாலும் நீங்காத கொடிய ரோகங்களாலும் உன்னையும் உன் சந்ததியையும் அதிசயமாய் வாதித்து.
ம் ம் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ தேவ பயம் இல்லை, ஒழுங்கா கூட்டத்துக்கு வந்துருவா, ஒழுங்கா ஆராதனைக்கு வந்துருவா, மேல் பூச்சியா பார்க்கும்போது பயங்கர பக்திமானா இருக்கா, ஆனா உனக்குள்ள பாவம் இருக்கா, நான் இருக்கு தண்டனை. நீங்காத பெரிய வாதை. எத்தனை பேருக்கு நோய் வந்து குறையல, வருஷ கணக்குல இருக்கு, இல்ல வியாதி, இல்ல சமாதான கேடு, நீங்காது. அதாவது அந்த மனுஷனை விட்டு நீங்காது. இல்ல ஒரு ஆளுக்கு ஒருக்க வந்தா பிள்ளைய பிடிக்கும், ஒருக்க வந்தா புருஷனை பிடிக்கும், ஒருக்க வந்தா மனையை பிடிக்கும், அந்த குடும்பத்தை அப்படி அப்படி சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கும். நீங்காத பெரிய வாதை, நீங்காது, அதாவது உன்னை விட்டு நீங்காது, உன் குடும்பத்தை விட்டு நீங்காது, நீங்காத கொடிய ரோகம், கொடிய ரோகம் உன்னை பிடிக்கும், உன் குடும்பத்தார பிடிக்கும். அடுத்து அழகா சொல்லப்படுவாங்க, அதிசயமாய் வாதித்து. அதிசயமாய் வாதித்துனா பிள்ளைங்களை கொண்டு வருவாங்க, இல்ல புருஷனை கொண்டு வராங்க. நாங்க எல்லா டெஸ்ட்டுமே எடுத்துட்டோம். என்ன பிளட் டெஸ்ட் எடுத்துட்டோம், யூரின் டெஸ்ட் எடுத்துட்டோம், எக்ஸ்ரே எடுத்துட்டோம், ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம், என்னென்ன டெஸ்ட் உண்டோ எல்லாம் பண்ணிட்டோம். அந்த டாக்டரை போயிட்டோம் பார்த்துட்டோம், இந்த டாக்டரை பார்த்துட்டோம், இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்துட்டோம், எல்லாம் பார்த்துட்டோம். எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஒரு நோயும் இல்லை. ஆனா அதிசயமாய் வாதித்து எல்லா டெஸ்டும் பண்ணியாச்சு, ஆனா என்ன, நோய் மட்டும் மாறல, வியாதி மட்டும் மாறல, உடம்புல ஒரு சுகமும் கிடையாது. எப்பவும் படுக்க, எப்பவும் நோய், எப்பவும் ஒரு க்ஷீணம், எப்பவும் ஏதேனும் ஒரு கஷ்டம் இருக்கிறது போல அந்த உடம்புல ஒரு கஷ்டம், அந்த உடம்புல ஒரு பலவீனம், அந்த உடம்புல கொண்டு எளிமை நடக்க மாட்டோம். அது வரைக்கும் நல்ல வேலை செய்திருந்த பொம்பளையால அதுக்கப்புறம் என்ன சமைக்க முடியாது, வேலை செய்ய முடியாது. அது வரைக்கும் வெளியில போய் வேலைக்கு போன மனுஷன் இப்ப நரம்பு தளர்ச்சி, பல கஷ்டம். அதிசயமாய் வாதித்து உன் பாவம் தான் சொல்லும் போது டக்குன்னு முகம் மாறுது. ஏன்னா தப்ப சொல்லும் போது அவங்களுக்கு என்ன, அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. அதிசயமாய் வாதித்து, ஏன்னா எல்லா டெஸ்டும் எடுத்துட்டா, ஆனா நீ ஒரு டெஸ்ட் எடுக்கல. என்ன டெஸ்ட் தெரியுமா? ஒன்ன நீ சோதித்து பார்க்கக்கூடிய செல்ஃப் எக்ஸாமினேஷன் பாங்க. ஒன்ன நீ சோதித்து பார்க்கக்கூடியதான அந்த டெஸ்ட் நீ எடுத்து பார்க்கல. அதாவது சரீர பிரகாரமாட்டு நீ எல்லா டெஸ்டும் எடுத்துட்டா, ஸ்கேன் பண்ணி பார்த்தா அது ஆத்மாவில் உள்ள குற்றத்தை கண்டுபிடிச்சிருமா? எக்ஸ்ரே எடுத்தா அது ஆத்மாவுள்ள குற்றத்துக்கு சொல்லி தருமா? இல்ல. ஒரு டெஸ்ட் நீ எடுக்க மறந்துட்டா. அது என்ன டெஸ்ட்? தேவ சமூகத்துல இருந்து ஆண்டவரே நான் துஷ்டேன்னு சொல்லி உன்னை ஏத்துக்கொண்டு என்னென்ன பாவம் செய்தேன் ஆண்டவரேன்னு சொல்லி அதை நினைவுக்கு கொண்டு வந்து அவருடைய சன்னிதானத்துல கண்ணீரோடு அறிக்கை பண்ணக்கூடியதான அந்த டெஸ்ட் நீ என்ன பாஸ் ஆகல. அதனால என்ன ஆகுது? அதிசயமாய் வாதிக்கப்படுறார். நோய் மட்டும் குறையவே செய்யாது.
நீ கண்டு பயந்த எகிப்தின் வியாதிகளெல்லாம் உன்மேல் வருவிப்பார்.
எப்படி இப்போ, அதாவது அந்த காலத்துல இருந்தது காட்டிலும் இப்ப என்ன நோய் வியாதி எல்லாம் புதுசு புதுசா வருது. நீ துஷ்டனா இருந்தா உன்னை பிடிக்கும், உன்னை மட்டும் பிடிக்கும், உன் குடும்பத்தை மட்டும் பிடிக்கும். நீ கண்டு பயந்த எகிப்தின் வியாதி எல்லாம் உன்மேல் வருவிப்பார். தேவன் நினைச்சால் கூடாத காரியம் ஒண்ணும் கிடையாது. உன் மேல வந்து நிற்கும். எப்படின்னு கேட்டா யாருக்கும் பதில் தெரியாது. ஆனா ஒரு பதில் எனக்கு தெரியும். என்ன பதில்? நீ துஷ்டன், நீ கள்ளன், நீ மறைச்சு எல்லா பாவத்தையும் செய்யறா, வெளியே நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கா, நீ பாவி, உனக்கு வந்திருக்கு, ஆண்டவர் தந்தார். இங்க என்ன சொல்லப்பட்டு? உன்மேல் வருவிப்பார், அவர் அனுமதிச்சார்.
அவைகள் உன்னை பற்றி கொள்ளும்.
நீ அதுக்கப்புறம் எந்த டாக்டர்கிட்ட ஓடினாலும் அது பற்றி கொண்டது விடுமா? விடாது.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையையும் நீ அழியும் அளவும் கர்த்தர் உன்மேல் வரப்பண்ணுவார்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மற்றவங்களுக்காக வரும், குணமடையும். ஆனா உனக்கு அப்படி இல்லை. நீ சத்தியத்தை அறிஞ்சவன், நீ மனப்பூர்வமாய் பாவம் செய்யறா, நீ அழிய மட்டும், நீ படுக்கையில சாவுவ. நீ சாகிறது வரைக்கும் அந்த வியாதி ஒன்னை விட்டு மாறாது. காரணம் என்ன தெரியுமா? பாவம் செய்யறா. காரணம் என்ன தெரியுமா? சுவிசேஷ செவி கொடுக்கல. இனி பாவம் செய்யாதன்னு சொல்லப்பட்டிருக்கு. உனக்கு அது அற்ப காரியமா இருக்கு. இனி பாவம் செய்யாத. அப்படி பாவம் செய்தா என்ன? மரணம் வந்துதான் நீ உன் வாழ்க்கை முடியுமே தவிர அது வரைக்கும் உன் நோய் வியாதி ஒன்னை விட்டு மாறவே செய்யாது.